பதினஞ்சு நாள் வகுப்பு, பதினஞ்சு நாள் இதுன்னு சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் ஜாதகத்தை வந்து போட்டு பதிவு பண்ணுன்னு சொல்கிறீங்க. அப்போ ALP வகுப்பில் ஜாயின் பண்ணால் நாங்களே ஜாதகம் கொண்டு வரணுமா? எத்தனை ஜாதகம் உதாரணமாக எங்கள் கையில் இருக்கணும்? எங்களுக்கு இந்த விவரம்லாம் தெரியாது, கொஞ்சம் சொல்லுங்கள்.
உங்கள் ஜாதகத்துக்கு நீங்களே பலன் சொல்லணும் அப்படிங்கிறது தான் இந்த வகுப்பினுடைய நோக்கமாக இருக்குது. அதாவது வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் அப்படின்னு Podhuvudaimoorthy சார் மனசில் ஒரு லட்சியம் வச்சு தான் இந்த வகுப்பவே கட்டமைச்சிருக்கார். உங்கள் வீட்டில் உங்களுடைய ஜாதகம், உங்கள் அப்பா அம்மா ஜாதகம் இல்லை உங்களுக்கு தெரிந்தவர்களுடைய ஜாதகத்துக்கு பலன் சொல்லும்படியாக உங்களை தயார்படுத்துறது தான் நோக்கம். நீங்கள் ஜோசியர் ஆகுறீங்க இல்லையா, அது நம்ம கையில் இல்லை. நீங்களே பார்த்து உங்களுக்கு ஆக முடியும் முடியாதுன்றதை கூட நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம் இந்த வகுப்பு முடிவில். ஆனால் வரும்போது ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஜாதகங்கள் தேவை. உங்கள் நண்பர்கள்ட்ட, உங்கள் ரிலேட்டிவ்ஸ்கிட்ட யார் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்களோ அவங்கக்கிட்ட அவங்களுடைய பிறந்த தேதி, நேரம், பிறந்த ஊர் இவ்வளோ மட்டும் வாங்குங்க, வேறு எதுவும் வேண்டாம். நீங்கள் பலன் சொல்கிறேன்னு கேரண்டி எதுவும் சொல்லாதீங்க. நீங்கள் எந்த கேரண்டி கொடுத்து உங்களை ப்ரெஷர் க்ரியேட் பண்ணிக்காதீங்க. அவங்ககிட்ட நீங்கள் எதுவுமே பேச வேண்டாம். பலன் சொல்ல மாட்டேன்னு வேணாலும் தேவைப்பட்டால் சொல்லுங்கள். பலன் சொல்ல மாட்டேன், நான் கற்றுக்கிறதுக்கு உன்னை தெரியும், அதனால் உன்னுடைய நிகழ்வும் இந்த ஜாதகத்தை எப்படி ஒத்து போகுதுன்றது தான் அங்கே சொல்லித்தராங்க, அதை கற்றுக்கிறதுக்காக கேட்குறேன்னு சொல்லி நீங்கள் வாங்கலாம். ஒரு ஐந்துலேருந்து பத்து ஜாதகம் தாராளமாக போதுமானது.
இந்த லக்னம் வளரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அந்த கிரகங்களை எதாட்டி மாற்றி பார்ப்பீங்களா, இல்லைன்னா நட்சத்திரங்களை எதாட்டி மாற்றி பலன் சொல்கிறதுண்டா ALP வகுப்பில்?